அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து வாரத்தில் ஏழு கிழமைகள் இருக்கிறது. இந்த வாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஏழு கிழமைகளில் வந்து நாலு கிழமை கோயிலுக்கு போகணும். முடியுமான முடியும், முடியாதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. காலையில் வந்து என்ன சொன்னான்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாச்சுன்னா எந்திரிச்சு வந்து பாத்ரூமெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல குளியலை போட்டு, ஏன்னா இந்த இந்த நான் நான் சொல்கிற நாலு கிழமைகளில் வந்து நீங்கள் காலையில் அஞ்சு டு ஆறு குளிச்சிடும், அவ்வளோதான். என்னென்ன கிடைக்கும்னு சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள். ஆனால் இதை யாரும் வந்து செய்வதற்கு வந்து கேட்பதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓ சொல்கிற மாதிரி ஒருத்தர் மதுரையிலேருந்து பேசுகிறார், யாரோ ஃபோன் எடுக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா உதவியாளர் வச்சுருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைபர் யூடியூப் சப்ஸ்கிரைபர்னு வந்து என்ன சொன்னேன்னா வந்து யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு வந்து என்ன சொல்கிற காசும் கிடையாது, பணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யூடியூப் சப்ஸ்கிரைபர் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு அறிவு சார்ந்த கருத்துக்கள் கிடைக்கணும், நமக்கு வந்து ஈஸியாக யூடியூப்பை ஓப்பன் பண்ணோன்னா இப்போ நான் வீடியோ போடுறேன்னா அந்த வீடியோ வரணுங்கிறதுக்காக தான் நீங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அது ஒரு பெருசாக உங்கள் யூடியூப் நான் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன்னா எனக்கு என்ன வந்து வந்துடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து என்ன சொன்னேன்னா என்னுடைய தனிப்பட்ட உழைப்பும் அறிவு திறமை தான் இன்றைக்கு வரைக்கும் என்ன சொன்னான்னா என்னை உயர கொண்டு வந்தது. இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த உலகத்தில் யாருமே வழிகாட்டியாகத்தான் இருப்பார்கள். அந்த வழிகாட்டி வந்து உங்களை தூக்கி சுமந்துட்டு வருவாங்கன்னு தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா நான்லாம் வளர்ந்த விதங்களை எதுக்கு சொல்கிறேன்னா, யாரையும் வந்து என்ன சொன்னேன்னா குருவாக நீங்கள் நீங்கள் குருவுடைய வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ளலாம். குரு தூக்கி சுமப்பார் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. சில பேர் நினைப்பாங்க, நம்ம ஒரு யூடியூப் சப்ஸ்கிரைபரு அப்படின்னு சொன்னோடனே வந்து என்ன சொன்னாங்கன்னா சார் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா, எத்தனை பேர்கிட்ட பேச? பதினேழாயிரத்தி ஐநூறு பேர், பதினேழாயிரத்தி நானூறு பேர் இருக்கீங்க, எத்தனை பேர்கிட்ட பேச? ஒவ்வொரு நாள் பேசணும்னா என்ன சொன்னான்னா அவ்வளோதான். காது நேத்தெல்லாம் ஒரு நாலு ஜாதகம் எழுதிட்டு அதுக்கு பிறகு ஒரு பிரச்சனை இது பண்ணிவிட்டு பணம் ரெடி பண்ணணும். மெயினான சப்ஜெக்ட் வந்து ஆஃபீஸுக்கு வந்துட்டு வந்து என்ன சொன்னோன்னா, நாம் சும்மா போக முடியாது. இப்போ வீட்டில் சும்மா வீட்டோடைய பக்கத்தில் வந்து ஒரு ஓ நம் வீட்டோடைய சேர்ந்து வந்து என்ன சொன்ன ஒன்று போட்டிருந்தோம்னா ஒன்றும் பிரச்சனை தெரியாது. ரெண்டு இடத்துக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது தேவையான பணம் இல்லை என்று சொன்னால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. புளிவாழை பிடிச்சாச்சு, ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் ஒரு பத்து வருஷத்திற்கு வந்து என்ன சொன்னால் ரவுண்ட் அடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குது. அப்போ அதெல்லாம் ஒரு ஈஸியான வேலை இல்லை. ஆறு மணிக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா வந்து அன்றைய தேவையை வந்து பூர்த்தி பண்ணி வீட்டுக்கு போனால் தான் வீட்டு வாசல் ஏறும்போது சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நான் சொல்லுகின்ற நாலு நாட்களில் வந்து நீங்கள் அஞ்சு டு ஆறு குளிங்க, நீங்கள் சிறந்த பொக்கிஷமாக வந்துடுவீங்க. எல்லோரும் பொக்கிஷம் வேணும் பொக்கிஷம் வேணும்னா வந்து உங்கள் உடம்புக்குள்ளே தான் பொக்கிஷம் இருக்குது. நீங்கள் செய்கின்ற செயல்களில் தான் பொக்கிஷம் இருக்குது. அந்த பொக்கிஷத்தை போய் வெளியே போய் தேடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, சார் அது பிரம்ம முகூர்த்தம் விடிஞ்சா ஞாயிற்று விடிஞ்சா விடிஞ்ச அதாவது விடிவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளார என்ன சொன்னான்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலையில் வந்து ஸ்நானம் பண்ணிடணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு நேராக வந்து என்ன சொன்னான்னா கோவிலுக்கு போய் போகிறீங்க. கோயிலுக்கு போகும்போது வந்து வெறுங்காலோடு நடந்து போகிறீங்க. இவ்வளோதான். இதை செய்தால் என்ன நடக்கும்? உங்களுடைய உடம்பு பலப்படும். இதுதான் ரகசியம். லக்கணம் நல்லா இருக்கணும்ல. அவன் லக்கணம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை, அதிகாலைன்னா விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை பின்னிரவாக இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா சனிக்கிழமை பின்னிரவாக இருந்தாலும் நீங்கள் ஐந்து டு ஆறு கண்டிப்பாக எந்திரிச்சு அழகான பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிக்கணும். உங்களுக்கு ரொம்ப வந்து குளிர்ந்த தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் வெந்நி தேய்ச்சிட்டு அந்த குளிர்ந்த சக்தியை வந்து சுத்தமாக குறைச்சிடணும். ஆனால் ஊற்றும் போது குளிர்ந்த தண்ணி கணக்காக தான் இருக்கணும். அப்படி எந்த ஒரு மண் தொடர்ச்சியாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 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 அஞ்சு டு ஆறுக்குள்ளே குளிக்கணும். குளிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அஞ்சு அஞ்சரைக்கு எழுந்திரிச்சோம்னா பல்ல விளக்குறோம், பாத்ரூம் போகிறோம், நீட்டாக குளிக்கிறோம். இதுவே உடலில் இருக்கின்ற நோயை எடுத்து விடும். குளிச்சு முடிச்சுட்டு என்ன செய்கிறோம்? வீட்டில் ஒரு சின்ன விளக்கு பொருத்துகிறோம்.
சாமி கும்பிட்றோம், பூ போட்டு சாமி கும்பிட்றோம், மந்திரம் சொல்லிட்டு அப்படியே கோயிலுக்கு போங்க. விநாயகர் தான், வேறு யாரையும் நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், விநாயகரை போய் மட்டும் பாருங்கள். ஏன்னா அவர் தான் ஈஸியாக நமக்கு வேலை செய்யக்கூடிய ஆள். அப்போ விநாயகரை போய் பார்க்குறோம், இருபத்தோரு உக்கி போடுறோம், இருபத்தோரு பொட்டு வைக்கிறோம், பொட்டு வச்சுட்டு இருபத்தோரு சுற்று சுற்றுறோம். சுற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அமைதியாக ரிலாக்ஸேஷனாக நடந்து வர்றோம். இந்த உடலில் இருக்கின்ற அத்தனை நோய் நொடிகளும் வந்து கண்டிப்பாக போயிடும். அப்போ லக்கணம் பலப்படும். ஞாயிற்றுக்கிழமை இப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. சூரிய உதயம் எப்படியுமே என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஆறே கால் ஆறு பார்த்தோன்னா ஆறு மணிக்கு கரெக்டாக குளிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அஞ்சரை டு ஆறு குளிச்சிடணும். விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும். க க கரெக்டாக நீங்கள் வந்து என்ன சொன்னால் குளிச்சிருங்க. குளிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய லக்கணம் பலப்படும். என்ன நோய் இருந்தாலும் தீர்ந்துருங்க. இதுக்கு சேலஞ்ச் வேணாலும் பண்ணுவோம். ஏன்னா இதை செய்ய முடியாத ஒரு தன்மையில் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம யார்ட்டையாச்சும் போய் தொங்கிட்டு கிடக்கணும். டாக்டர்கிட்ட போக வேண்டியது இருக்குது, மருந்தை பார்க்க வேண்டியது இருக்குது, மாத்திரையை பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் குளித்து விட்டு விநாயகரை போய் பார்த்துடணும். சரி, அதுக்கடுத்து நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் நிம்மதி வேண்டும். கணவன் மனைவிக்குள் வந்து ஒற்றுமை வேண்டும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதாவது வந்து நாலாம் பாவம் சார்ந்த விஷயந்தான். நாலுன்னா தாய், குடும்பம், வண்டி, வாகனம், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஒரு டூ வீலரில் போகிறோம், ஹாப்பினஸ்ஸாக போகணும், ஒரு இரிட்டேஷன் ஆகிடக்கூடாது. வண்டியில் போகிறோம், ஒரு இரிட்டேஷன் ஆகிடக்கூடாது. அப்போ சுகஸ்தானத்தில் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படிங்கிறவங்க புதன்கிழமை அதிகாலை, புதன்கிழமை அதிகாலை விடிஞ்சால் புதன்கிழமையாக இருக்கணும். அதே மாதிரி என்ன சொன்னான்னா அஞ்சு டு ஆறுக்குள்ளே குளிக்கணும். குளிச்சுட்டு விநாயகரை போய் பார்த்துட்டு வந்து என்ன சொன்னான்னா, ஏதாவது விநாயகருக்கு ஏதாவது நீங்கள் வந்து செஞ்சிருக்கீங்கன்னா வந்து சின்ன வந்து கல்கண்டை வச்சாலும் அவர் ஏற்றுக்கிடுவார். போய் இருபத்தோரு தோப்பிக்கணும், இருபத்தோரு பொட்டு, இருபத்தோரு பொட்டு முடித்தோன்னு என்ன சொல்கிறான்னா இருபத்தோரு சுற்று சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துடணும். அப்போ வீடு வாங்காதவன் வீடு வாங்கிடுவான், மனை வாங்காதவன் மனவன் மனை வாங்கிடுவான், வாகனம் வாங்காதவன் வாகனம் வாங்கிடுவான். ஆனால் இதை ரெகுலராக செய்யணும். நாலு நாளைக்கு செய் நாலு வாரம் செஞ்சுட்டு எனக்கு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் நடக்காது. ஐயா வந்து என்ன சார், உனக்கு வேண்டுமா வழி சொல்லியாச்சு, நீ பறிச்சுட்டு பார்த்து வெற்றி பெறலைன்னா பார்த்துருவோம், உறுதியாக வெற்றி கிடைக்கும், சூப்பரான வெற்றி கிடைக்கும், யாரும் கவலையெல்லாம் பட வேண்டாம். அப்போ புதன்கிழமை அதிகாலை குளியல், புதன்கிழமை புதன் ஓரையில் வந்து விநாயகர் வழிபாடு. அழகாக போயிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்லேயும் சாமி கும்பிட்டு வெளியவும் போ போய் சாமி கும்பிட்டு நடந்து வெறும் பாதத்தில் நடந்து போக வேண்டும்.
கண்டிப்பாக அப்படி பிள்ளையார் கோயிலில் தெருவுக்கு தெருவு கட்டி போயிருக்கான். நம்ம போன பிறகு வந்து அது விருத்தி ஆயிரும். என்னடா இந்த ஆள் வந்து கரெக்டாக கும்பிடுறாரு, அப்போ இவரை மாதிரி நம்மளும் கும்பிடணும், விருத்திக்கு வந்துடும். அப்போ நாலாம் பாவம் சார்ந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியது புதன்கிழமை. புதன்கிழமை இறை வழிபாடு, புதன்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து குளியல் குளிச்சிடும். அப்போ உடல் சார்ந்த பிரச்சனைகளும் வீடு சார்ந்த பிரச்சனைகளும் மனை சார்ந்த பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போட்டிருந்தா கூட அதுக்கடுத்து வணக்கம், நல்லா இருக்கீங்களா, என்ன எங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம் வாங்க அப்படின்றோம். பிரச்சனைலாம் இருக்காது. நண்பனாக பார்க்க ஆரம்பித்து விடுவான். இந்த புதன்கிழமை போய் இதை செஞ்சீங்கன்னா. அதுக்கடுத்து கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, முட்டல், மோதல், ஒருத்தர் நீ பெருசாண்டா நான் பெருசான்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை அதிகாலை விடிஞ்சா சனிக்கிழமையாக இருக்கணும். நல்லா குளிங்க, நீட்டாக குளிங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஆணாக இருந்தால் அஞ்சரை மணிக்கு என்ன சொன்ன தலையில் நல்லா எண்ணெய் வைங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருத்துட்டு இளம் வெந்நீரில் இளம் வெந்நீரில் அழகாக சீயக்காய் போட்டு அப்படி ரிலாக்ஸேஷனாக குளிச்சுட்டு நல்லா வந்து வீட்லேயும் ஒரு விளக்கு பொருத்திட்டு இத்தனைக்கான பூவை போட்டுட்டு ரெண்டு மந்திரத்தை நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிவிட்டு அப்படியே எந்திரிச்சு என்ன சொல்லலான்னா வந்து நீட்டாக விநாயகரை போய் நான் சொன்ன உக்கி போடுதல், மண்டையில் கொட்டுதல், இருபத்தோரு சுற்று சுற்றுதல். இது என்ன செய்யும்? கணவன் மனைவிக்கு இருக்கிற இருக்கிற கருத்து வேறுபாடை கலந்து அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய ஒற்றுமை, ரிலாக்ஸேஷன், உங்களுக்கு தேவையான உணவை அவர்கள் கொடுக்க, நீங்கள் வந்து என்ன சொன்னா அவர்களுக்கு தேவையானதை உங்களை அறியாமலே வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுக்க. கல்யாணம் முடியாத தம்பதிகள்லாம் என்ன செய்யலாம் வந்து என்ன சொன்னான்னா இதெல்லாம் கடைப்பிடிச்சு பாருங்க ரெகுலராக. சனி என்ன செஞ்சிருவார்? அழகாக வந்து மண மாலையை தூக்கி கொடுத்து விடுவார். மணமாலையை உறுதியாக தூக்கி கொடுத்து விடுவார். ரிலாக்ஸேஷனை கொடுப்பார். எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ சனிக்கிழமை ஏழாம் பாவம் சார்ந்த விஷயத்தை தீர்த்து கொள்ளலாம். அதற்கடுத்து செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் குளியலை நடத்திவிட்டு வீட்டில் விளக்கு பொருத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயிலில் விநாயகர் கோயிலில் போய் என்ன செய்யணும்? சிம்பிளாக வந்து என்ன சொன்னான்னா இருபத்தோரு உக்கி, இருபத்தோரு கொட்டு, இருபத்தோரு சுற்று சுற்றி செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் தொழில் சூப்பராக ஓடும். தொழில் சூப்பராக ஓடும். இந்த நாலு கிழமை முக்கியமானது. ஞாயிறு, புதன், சனி, செவ்வாய்.
ஏன் சார் இது உங்களுடைய ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரங்கள் வலிமையாகிவிடும். கேந்திரங்கள் வலிமையாகிவிட்டால் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. அப்போ லக்கணம் நன்றாக இருக்கணும், நாலாம் இடம் நன்றாக இருக்கணும், ஏழாம் இடம் நன்றாக இருக்கணும், பத்தாம் இடம் நன்றாக இருக்கணும். இதுதான் ஜோதிடத்தின் வந்து முதல் தலையெழுத்து. அப்போ எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்கிறான்னா, இதை ஏன் கிழமைகளை வச்சான்? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு ஏ ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா ஏழு கிழமைகளை வச்சான். விவரம் இல்லாமல் வைக்கல. கிழமைகளை வைக்காமலே போனால் வந்து என்ன சொல்கிறான், நம்ம யார் என்ன சொன்னான்னா, நம்ம யார் வந்து என்ன முன்னோர்கள்ட்ட கேட்க முடியுமா? நம்ம வேணால் அழியை இலின்னு மாற்றிருக்கலாம், இலியை அழின்னு மாற்றலாம். ஆனால் அவர்கள் வைத்தது வந்து எவ்வளோ அருமையான பொக்கிஷமாக வைத்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு மனிதனுடைய உடம்பின் உடம்பை வலிமையாக்கலாம். புதன்கிழமை சுகஸ்தானத்தை வலிமையாக்கலாம். சனிக்கிழமை இல்லறத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை வந்து போக்கலாம். இல்லற வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்கலாம். செவ்வாய்க்கிழமை தொழிலை வந்து விருத்தி பண்ணி கொள்ளலாம். இதற்கு யாரை போய் கும்பிட சொல்கிறேன்? இங்கேருந்து என்ன சார் ஒருத்தர் கேட்காரு, ஐயா அந்த அது என்னது பொங்கு சனீஸ்வரன் கோயில் எங்கேயா இருக்குங்க? அதுக்காக தான் நான் தஞ்சாவூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிறது, நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருங்க. இவர் பொங்கு சனீஸ்வரனை போய் பார்த்து என்ன பண்ண போகிறாரு? அப்போ மனிதன் தன் கால் கடியில் கெட்டி கொட்டி கிடக்கிற பொக்கிஷத்தை வந்து மதிக்கிறதே கிடையாது. தான் உள்ளூரில் இருக்கிற கோயிலுக்கு போக மாட்டான் போக மாட்டான். எதுக்கு தெரியுமா? அங்கே வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஆர்ஜிதங்கள் இருக்கத்தான் செய்யும். உள்ளூர் கோயிலில் வந்து என்ன அங்கே வந்து ஒரு ஒரு டாமினேஷன் இருக்கிறவன் ஒருவரின் மேலே போவான், பூசாரி பழக்கமாக இருப்பார், எல்லாருக்கும். உனக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், கோவிலுக்குள்ளே வா காலடி எடுத்து வச்சதுலேருந்து பேசாதே. ஆமாம், கோயிலை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் நீ வந்து மௌன விரதம். கொஞ்சம் போனால் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அரை மணி நேரம் ஆகும் இல்லையா ஒரு கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வருவதற்கு. எவன் கூடயும் பேசக்கூடாது. வர்றவன் ஏற்ற வர்றவன் வணக்கண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து சொன்னால் இப்படின்ட்டு போயிடணும். ஏன்னா கோவிலுக்குள் போய் வந்து எதையுமே பார்க்காதீங்க, அமைதியாக போங்க. பூசாரிக்கு வந்து என்ன சார் பத்து ரூபா கொடுக்கணுங்கிறது கூட சட்டம் கிடையாது. கோயிலில் தர போட்டானா முன்னாடி வந்து ஒரு உற்சவர் இருப்பார். அவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி ஒருத்தன் இப்போ இந்தாங்க இதை கொடுத்து வச்சுருங்க. அவருக்கு வந்து உங்களுக்கு தர்மமான மனசு இருந்ததுன்னா பத்து ரூபா கொடுங்க, இல்லையா பத்து ரூபா வந்து கோயிலுக்கு சாமி குண்டியில் போட்டுட்டு அழகாக உள்ளே இருக்கிற இதெல்லாம் கொடுத்துட்டு நவபிரகத்தை கும்பிட்டுட்டு வந்துருங்க. யார்ட்டையும் பேசக்கூடாது.
இதை எந்த ஒரு மனிதன் கடைப்பிடிக்கிறானோ அவன் நூறு பெர்சன்ட் என்ன சொன்னானா வாழ்வாங்கு வாழ்வான். சலனங்களை தூண்டிவிடக்கூடியது யார் தெரியுமா? மக்கள்தான். சலனங்களை தூங்கி தூண்டிவிடக்கூடியது மக்கள்தான். அப்போ சலனங்களை தூண்டி விடுக்கிற இடத்துக்கு நம்ம போனாலும் அந்த சலனங்களுக்கு ஆட்படாமல் நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் பெரிய வெற்றியாளர். எங்கே போய் முண்டி கும்பிட்டாலும் வந்து என்ன சொன்ன, இறைவன் வந்து என்ன சொன்னானா உடனே வந்து என்ன சொன்னா அப்படியே அள்ளி தூக்கி கொடுத்துறதெல்லாம் கிடையெல்லாம் கிடையாது. அமைதியாக போங்கள், அமைதியாக கும்பிடுங்க, அமைதியாக வாங்க. அங்கே இருக்கிற வந்து நல்லது கெட்டதுகள் எங்கேயுமே நடந்து கொண்டு தான் இருக்கும். அதை எவனாலையும் பார்த்தா அதான் அவன் கர்மா. நம்ம கர்மா என்ன? நமக்கு ஒரு கர்மா தெரிஞ்சு விட்டது என்று சொன்னால் ஒன்றுமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போனோமா உடம்பு நல்லாயிருக்கும். புதன்கிழமை கோயிலுக்கு போனோமா வீடு வண்டி வாகனம் வாங்கிடலாம். சனிக்கிழமை கோயிலுக்கு போனோமா கண்டிப்பாக பொண்டாட்டி புருஷன் வாழ்க்கை வந்து நல்லா நல்லாயிருக்கும், நிம்மதியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போனால் தொழில் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் பெரிய பெரிய கோயில்களுக்கெல்லாம் நான் போகவே சொல்லலை. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிள்ளையார் கோயில், அங்கே இருக்கிற ஒரு பூசாரியை பழக்கம் பிடிச்சி வச்சுக்கிடுங்க. அவர் எதிர்பார்ப்பார், ஐயா ஞாயிற்றுக்கிழமை வருவார், புதன்கிழமை வருவார், செவ்வாய்க்கிழமை வருவார், சனிக்கிழமை வருவார் அப்படின்னா தாராளமாக ஒரு ம அதாவது வந்து பத்து பேரை வளர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருத்தனுக்கு திருப்தியாக உணவு கொடுங்க. அவனுடைய எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, எதிர்பார்ப்பான், அந்த ஐயா வருவார், இன்றைக்கி சாப்பாட்டுக்கு பிரச்சனையை தீர்த்துருவார், இல்லை பத்து ரூபா டீ குடிக்க கொடுப்பார், இல்லை ஒரு வடைக்கும் ஒரு டீ கொடுப்பாருங்கிற எண்ணத்தை நீங்கள் உருவாக்குங்கள். நான்லாம் அப்படி தான் செய்வேன். ஒரு நாள் வாக்கிங் போகலைன்னா வந்து என்ன சொன்ன, சார் நேற்று வரலையே அப்படிமா. அதுக்காகவே வந்து என்ன சொன்னால் இந்த வாக்கிங்கில் ரெஸ்ட் கொடுக்கறது கிடையாது. காரணம், ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் வந்து எதிர்பார்த்துட்ருப்பான். ஒரு ஜாதகத்துக்கு உண்டான ரூபாயை வந்து செலவழிக்கிறதுக்கு நம்ம தயாராக இருந்துடணும். பத்து ஜாதகம் வந்துடும். அப்போ ஒரு புழுவை போட்டால் நூறு மீன்களை பிடிக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ எது வேணும்னு பார்த்துடுங்க. அப்போ ஞாயிறு, புதன், சனி, செவ்வாய் வந்து நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கணும். அதை இல்லாமல் நான் கோயிலுக்கு போவேன் அப்படின்னா அது வேலை செய்யாது. கரெக்டாக என்ன சொன்னேன்னா ஒன்று நாலு ஏழு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் வலுப்படும், பிரச்சனை இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது வந்து ஒன்று நாலு ஏழு பத்துக்கு இதை வந்து நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.